பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தகவல் பெறும் உரிமை சட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி நிறைய விஷயங்களை நம்ம வந்து அதன் மூலம் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் இந்த சட்டத்தை மக்களுக்கு. இதில் நிறைய உறவுகள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த சட்டத்தை நாங்கள் பயன்படுத்தினாலும் எங்களுக்கு வந்து எந்த விதமான பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நிறைய விஷயங்களை எங்களை போன்றவர்கள் சாதித்திருக்கிறோம். அது காசிமயனா இருக்கட்டும், ஹக்கீமா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், நிறைய பேர் 10 ரூபாய் இயக்கமாக இருக்கட்டும், இந்த RTI பயன்படுத்தி எண்ணற்ற ஊழல்களை இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய உறவுகள் இந்த சட்டத்தை பயன்படுத்திட்டு எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்னு பதிவு பண்ணும்போது நமக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எழும்பும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லும்போது அதுக்கான சொல்யூஷன் நமக்கு சொல்றதுக்கு வழியே தெரியாத சூழல்லாம் இருக்குது. ஆனால் 2023 வரைக்கும் தகவல் ஆணையத்தோட நடைமுறை ஒரு வேற மாதிரி இருந்தது. தற்போது வந்து தகவல் ஆணையத்தோட நடைமுறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. 6(1) தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) நமக்கான தகவல்களை கேட்டு உரிய அலுவலகத்திற்கு நம்ம மனு செய்யும் போது அவங்க பதில் வந்து தப்பா தர்றாங்க, இல்லை பதிலே தரல அப்படிங்கிற பட்சத்துல, பதில் மறுக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அடுத்த லெவலுக்கு போகும்போது 19(1) நம்ம முதல் மேல்முறையீடு செய்வோம். அதுலயும் நமக்கு வந்து சரியான சொல்யூஷன் கிடைக்கலைங்கிற போது நம்ம தகவல் ஆணையத்தை அணுகி நம்ம இரண்டாம் மேல்முறையீடு 19(3) செய்வோம். தகவல் ஆணையம் வழக்கு விசாரணை வந்து அதை பிஏவுக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து ஆர்டர் இஷ்யூ பண்ணுவாங்க. இதுதான் நடைமுறையாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு சில நபர்களுக்கு தெரியும், தகவல் ஆணையத்தில் 31 பிரிவுகளில் ஒரு முக்கியமான பிரிவு ஒன்று இருக்கு, அது 18 அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த 18 ஏன் வகுத்திருக்காங்க அப்படின்னா, தகவல் ஆணையர்களும் சரி பொது தகவல் அலுவலரும் சரி இந்த சட்டத்தை மதிக்காத பட்சத்துல அவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டி அவர்கள் மீது இந்த சட்டத்தை ஏற்றினவங்களுக்கு தெரியும், பொது தகவல் அலுவலர்கள் நிச்சயமாக இந்த சட்டத்தை மதிக்காத பட்சத்துல அவர்கள் மீது வந்து ஆணையத்தில் புகார் கொடுப்பதற்கென்று ஒரு நடைமுறை கண்டிப்பா உருவாக்கி வைக்கணும் தான் இந்த 18வது பிரிவை சட்ட வல்லுநர்கள் அதுல உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த 18ல ஒரு 4 பிரிவு இருக்கு. அதுல 18(1) அப்படிங்கிற பிரிவு ரொம்ப இம்பார்ட்டன்டான பிரிவு. அதுல 6 உட்பிரிவு வரைக்கும் இருக்கு. இந்த 6 உட்பிரிவுலையும் நாம மனு பண்ண முடியும், தகவல் ஆணையத்துக்கு மனு பண்ண முடியும். எப்படின்னா புகார் பதிவு பண்ணி மனு பண்ண முடியும். அது என்னென்ன காரணங்களுக்காக நம்ம வந்து தகவல் ஆணையத்துக்கு புகார் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. இது நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருந்துச்சு, சட்டம் படித்த நிறைய பேருக்கு தெரியும். அந்த 18(1) புகார் கொடுத்துருப்பாங்க, நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பார்த்துருக்கேன்.
புகார் பதிவு பண்ணாலும் தகவல் ஆணையம் எப்படி விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா 18(1) விசாரிக்காம 19(3) கன்வெர்ட் பண்ணி இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவாக அதை கன்வெர்ட் பண்ணி தான் விசாரணை பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது நிறைய பேருக்கு அதிருப்தி. 2013 இந்த மாதிரி விஷயங்கள் நடந்த போது ஒருத்தர் வந்து கோர்ட்லேயே வழக்கு போட்டு 18(1) 18(1) விசாரிக்கணும், 18(1) 19(3) கன்வெர்ட் பண்ணி விசாரிக்க கூடாதுன்னு ஆர்டர் போடணும்னு சொன்னா தீர்ப்பு வந்திருக்கு, நீதிமன்ற தீர்ப்பு. 18(1) 18(1) விசாரிக்கணும். ஆனாலும் பல மாநிலங்கள்ல இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய ஆணையம் அதை செயல்முறைப்படுத்தாம 18(1) 18(1) விசாரிக்காம 19(3) கன்வெர்ட் பண்ணி விசாரிச்சிருந்தாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக கூட புகார் பதிவு பண்ணியிருந்த நம்ம தம்பி ஒருத்தன், அருள்வேடின்னு ஒரு தம்பி, அதை 19(3) கன்வெர்ட் பண்ணும் போது ரொம்ப ஒரு வேதனை எரிச்சல் ஆகி சட்டம் தெரியுமா அப்படின்னு தகவல் ஆணையரே பேசின ஒரு சம்பவம்லாம் நடந்துச்சு. உங்களுக்கு சட்டம் தெரியுமா அப்படின்னு திருப்பி கேட்டான். அந்த அளவுக்கு தான் ஆணையம் வந்து செயல்பட்டு இருந்தது. ஆனா இப்போ ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, தகவல் ஆணையத்தோட இணையதளத்திலேயே வந்து 18(1) விண்ணப்ப படிவத்தை கொடுத்துட்டாங்க. இனியும் காலம் செல்லாது அப்படிங்கிற மாதிரி விண்ணப்ப படிவத்தை கொடுத்துட்டாங்க. நீங்க அந்த தகவல் ஆணையத்தோட வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க வந்து பதிவிறக்கம் பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த விண்ணப்ப படிவத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம எதற்கெல்லாம் தகவல் ஆணையத்தோட கதவை தட்டலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோல புதுசாக விளக்கி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல இந்த விண்ணப்ப படிவத்துல ஓகே, நம்ம வந்து விண்ணப்ப படிவத்தை நம்ம பூர்த்தி பண்றது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எதுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு இதுல விட அடைச்சிருவோம். ஆனா குழப்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் என்னன்னா, 6/1 பண்ணிட்டு 19/1 பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம புகார் பதிவு பண்ணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம். ரெண்டாவது, ஆணையம் போயிட்டு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம புகார் கொடுக்க முடியுமா, அதுக்கடுத்த புகார் கொடுத்துட முடியாதா அப்படின்னு குழப்பம் இருக்கு. அந்த குழப்பம் கண்டிப்பா இந்த வீடியோல தீர்ந்துடும். 6/1 மனு பண்ணிட்டு பொது தகவல் அலுவலர் நமக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணலைங்கிற பட்சத்துல கண்டிப்பா புகார் கொடுக்க முடியும். 6/1 முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம புகார் கொடுக்க முடியும். 6/1ல என்னென்ன இஷ்யூ நடக்குதோ அந்த இஷ்யூக்கெல்லாம் நம்ம புகார் கொடுக்க முடியும். அதான் 6 வகையான புகார்களை நிச்சயம் இதில் பதிவு பண்ண முடியும். விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு தகவல் ஆணையம் முன்பாக அப்படின்னு மேல எழுதியிருக்காங்க. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18(1) படி புகார் மனு தாக்கல் செய்கிறேன். அது குறித்த விவரங்கள் பின்வருமாறு. மனுதாரோட விவரங்கள். இதுல ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பெயர் அப்படிங்கிற இடத்துல இந்த கருப்பு புள்ளி வச்சிருக்காங்க. காப்பாளர் பெயர், இந்த கருப்பு புள்ளி எங்கெல்லாம் வச்சிருக்காங்களோ அப்படி இல்லைன்னா இந்த கீழே வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க, முக்கியமாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சின்ன எழுத்துல போட்டிருப்பாங்க.
அந்த முக்கியமான எல்லாத்தையும் கட்டாயமாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன். பெயர், அதே மாதிரி வந்து தந்தை, கணவர், காப்பாளர். இதுல வந்து தந்தை அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்க தந்தையோட பேர் போடணும் அப்படின்னா அந்த கணவர் காப்பாளரை வந்து அடிச்சிருங்க. அடிச்சுட்டு தந்தை பெயர் நம்ம எழுதிக்கங்க. ஒருவேளை உங்களுடைய கணவர் பேர் இதுல எழுத போறீங்க அப்படின்னா தந்தை காப்பாளரை அடிச்சுட்டு இதுல வந்து உங்களுடைய கணவர் பேர் எழுதிக்கிறீங்க. அலைபேசி எண் கட்டாயம் இந்த காலத்துல அலைபேசி எண் எழுதிருங்க. மின்னஞ்சல் முகவரி நீங்க கொடுக்க நினைச்சீங்கன்னா தாராளமாக கொடுங்க. அதே மாதிரி நீங்க எந்த பாலினம், ஆண் பெண், அதை வந்து நீங்க இதுல குறிப்பிடுங்க. பிறந்த தேதி, உங்களோட வயதை நீங்க சொல்லணும்னா தாராளமாக சொல்லிக்கங்க. நாடு இந்தியா, மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் உங்க மாவட்டம் எதுவோ அதை நீங்க பூர்த்தி பண்ணிங்க. முகவரி டாட் வச்சிருக்காங்க பாருங்க, முகவரி கட்டாயம். இந்த முகவரியில அதாவது அஞ்சல் குறியீடு இந்த காலத்துல வந்து அஞ்சல் குறியீடை மட்டும் இந்த காலத்துல வந்து கரெக்டா வந்து நீங்க ஃபுல்லப் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் 6(1) படி மனுவின் விவரம். இந்த மனுவை வந்து நம்ம 6(1) நம்ம வந்து அலுவலகங்களுக்கு அனுப்பியிருப்போம்ல, அதை பத்தின விவரங்கள் சொல்லியிருக்காங்க. பிரிவு 6(1) கீழ் பொது தகவல் அலுவலருக்கு அளித்த மனுவின் நாள், எந்த டேட்ல நீங்க அனுப்புனீங்களோ அந்த டேட்டை வந்து இதுல நீங்க எழுத வேண்டும். பொது தகவல் அலுவலரின் விவரம், நீங்க எந்த அலுவலகத்துக்கு அனுப்பி இருந்தீங்களோ அந்த பொது தகவல் அலுவலருடைய விவரம். பிரிவு 6(1) கீழ் பொது தகவல் அலுவலருக்கு அளித்த மனுவின் நகல் கட்டாயமாக இணைக்கப்பட வேண்டும். இதுல என்னன்னா கட்டாயமா வந்து அந்த மனுவோட நகலை நீங்க இணைக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த அலுவலகத்துக்கு அனுப்பியிருந்தீங்களோ 6(1 மாதிரி கட்டாயமாக இதில் இணைக்கப்பட வேண்டும். பிரிவு 6(1) கீழ் அளித்த மனுவிற்கு பொது தகவல் அலுவலர் பதில் வழங்கப்பட்டுள்ளது. பதில் தந்திருக்காரா இல்லையா? ஆம் எனில் ஆம் என்று குறிப்பிடுங்க, இல்லை எனில் இல்லை என்று குறிப்பிடுங்க. 5 ஆம் எனில் அதோட நகல் கட்டாயமா இணைக்க, அவர் பதில் கொடுத்திருக்காரு, அது தப்பான பதிலா இருக்கலாம், இல்ல வந்து மறைக்கப்பட்ட பதிலா இருக்கலாம், இல்ல பாதி கொடுத்து கொடுக்காம இருக்கலாம், அது பேச்சு இல்ல. பதில் கொடுத்திருந்தா ஆம் என்று டிக் பண்ணிட்டு அதோட நகலை கட்டாயமாக இணைக்கணும். 6 பிரிவு 6(1) கீழ் அளித்த மனுவானது சட்டப்பிரிவு 6(3) கீழ் பிற பொது தகவல் அலுவலருக்கு மாற்றப்பட்டுள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இப்ப நாம வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்துல மனு பண்ணும்போது நாம எந்த அலுவலகத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது தெரியாம நம்ம ஒரு கலெக்டரேட்டுக்கு அனுப்புறோம், இல்ல வட்டாட்சியருக்கு அனுப்புறோம் அப்படிங்கிற போது அவங்க செக்ஷன் 6(3) கீழே மாறுதல் பண்ணி உரிய அலுவலகத்துக்கு அனுப்பிட்டு அதோட நகலை நமக்கு ஒண்ணு அனுப்பியிருப்பாங்க. எப்படின்னா, மனுதாரராகிய நீங்க கேட்ட தகவல் எங்களுடைய அலுவலகத்தில் இல்லை, ஆகவே இருக்கக்கூடிய இந்த அலுவலகத்திற்கு அப்படின்னு அந்த அலுவலகோட பொதுத்தகவல் அலுவலரோட பேர் போட்டு அவர் முகவர் போட்டு இந்த அலுவலகத்துக்கு நாங்கள் மாறுதல் செய்திருக்கிறோம் சொல்லிட்டு அவங்க மாறுதல் செய்து நமக்கு ஒரு காப்பி அனுப்புவாங்க. அந்த அலுவலருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மனுதாரர் வந்து இங்க மனு பண்ணியிருக்காரு, ஆகவே இந்த மனுதாரருக்கு நீங்க 7/1 நாட்களுக்குள்ள இவருக்கு நீங்க பதிலை கொடுத்து அதோட பதிலை இங்க அலுவலகத்துக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்து அனுப்புவாங்க. அப்படி ஒரு கடிதம் உங்களுக்கு வந்திருந்தால், மாற்றப்பட்டுள்ளது என்ற கடிதம் உங்களுக்கு வந்திருந்தால் ஆம் எனில் அதோட நகல் கட்டாயமாக நீங்கள் இணைக்க வேண்டும். அந்த மனுவுல அந்த அனுப்பப்பட்ட அந்த 6/3 அவங்க அனுப்புன அந்த மனுவுல பொது தகவல் அலுவலருடைய முகவரி கட்டாயம் இருக்கும். எந்த அலுவலகத்துக்கு இப்போ நீங்க கலெக்டரேட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க, அவங்க அதை ஃபார்வர்ட் பண்ணி வட்டாட்சியருக்கு அனுப்பியிருக்காங்கன்னா அந்த மனுவில் பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் அந்த பொது தகவல் அலுவலருடைய முகவரி இருக்கும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. பிற புதிய பொது தகவல் அலுவலருடைய விவரம், அந்த மாறுதல் பண்ணப்பட்ட அந்த பொது தகவல் அலுவலருடைய பெயர் முகவரி வந்து இதுல நீங்க குறிப்பிடுங்க. பிரிவு 6(3) கீழ் மாறுதல் செய்யப்பட்ட மனுவிற்கு புதிய பொது தகவல் அலுவலராக பதில் அளிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கலெக்டரேட்ல இருந்து இப்போ மாறுதல் பண்ணி வட்டாட்சியருக்கு வந்துச்சுன்னா வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிஐஓ உங்களுக்கு பதில் கொடுத்திருக்காரா? ஆம், இல்லை. ஆம்னா அவர் கொடுத்த அந்த பதிலையும் கட்டாயமாக இதில் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவசியமாக சொல்லப்பட்ட எல்லாரையும் வந்து நீங்க இதை பூர்த்தி பண்ணணும்னு கீழே சொல்லியிருக்காங்க. தகவல் பெறும் உரிமை சட்டம் 18(1) படி புகார் மனுவோட விவரம், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நம்ம கவனமா பார்க்கணும். இதுல 6 காரணங்களை சொல்லியிருக்காங்க. 6 காரணங்களையும் நம்ம கவனமா நம்ம பார்த்தாதான் புகார் எப்படி பதிவு பண்ணலாங்கிற விஷயத்தை நம்ம கத்துக்க முடியும். பிரிவு 18(1) கீழே புகார் மனு செய்வதற்கான காரணங்கள். 18(1)(a) என்ன சொல்லுது அப்படின்னா, பொது தகவல் அலுவலரை அமர்த்தப்படாத காரணத்தினால் இந்த சட்டத்தின் கீழ் மனுதாரரால் மனு தாக்கல் செய்ய இயலாத போது அல்லது மாநில தகவல் ஆணையம் அல்லது பிரிவு 19(1) கீழ் உரிய மேல்முறையீடு அலுவலருக்கு அவரது மேல்முறையீட்டு மனுவினை அனுப்ப பொது தகவல் அலுவலர் அல்லது உதவி பொது தகவல் அலுவலர் அதனை மறுக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க பிஐஓ வந்து நீங்க அனுப்பின அலுவலகத்துல இல்லை, உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு, இந்த அலுவலகத்துல பொது தகவல் அலுவலர் இல்லை அப்படின்னு உங்களுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அலுவலகத்துல பொது தகவல் அலுவலர் இருக்கணும். ஆனா இல்லை, உங்களோட மனுவை ரிட்டர்ன் போட்டாங்கன்னா கட்டாயமாக அதற்கென்று நீங்கள் புகார் பதிவு பண்ணலாம். 18(1)(b) என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சட்டத்தின் கீழ் கேட்கப்படும் தகவல்கள் வழங்க மறுக்கப்படும் போது, இதுதாங்க நிறைய இடங்கள்ல நடக்குது. இதைத்தான் வந்து பிஐ வந்து பண்றாங்க. இந்த சட்டத்தின் கீழே வந்து தகவல் வழங்க வழிவகை இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு கோர்ட்டு தீர்ப்பு மேற்கோள் காட்டுறாங்க. 2F கீழே தகவல் வராதுன்றாங்க. வேண்டுமென்றே மறுக்கப்படும் போது நிச்சயமாக அவர்கள் மீது 18(1)(b) கீழ் புகார் பண்ண இந்த காலத்தை நீங்க டிக் பண்ணிக்கங்க. மேல சொன்ன அந்த ஒன்னாவது விஷயம் நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த காலத்தை டிக் பண்ணிக்கிறீங்க. இப்ப சி பார்க்கலாம். இந்த சட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட கால வரம்பிற்குள் தகவல் வழங்கப்படாத போது, இப்பதாங்க வந்து நம்ம இந்த இடத்துல ரொம்ப கவனிக்கணும். நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா, இப்போ தகவல் தரலைங்கிற போது நம்ம வந்து 19(1) புகார் போயிடும், அப்பீல் போயிடும், ஃபர்ஸ்ட் அப்பீல் போயிடும். அப்போ அப்பீல் போயிட்டு தான் நம்ம அந்த 18(1) புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய பேருக்கு ஒரு தாட் இருக்கு. அப்படிலாம் கிடையாது. அவரு 6(1) பதில் தராம பிரிவு 7(1) மீறிட்டாராவே நம்ம இந்த 18(1)(c) கீழே புகார் பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இங்க தெளிவுபடுத்திருக்காங்க. அவங்க 7(1) மீறிட்டாங்கனாவே கட்டாயமாக அவர்கள் மீது புகார் கொடுக்க முடியும். அதற்கான பிரிவு 18(1)(c) இந்த காலத்தை நீங்க டிக் பண்ணிக்கிறீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி, மனுதாரரை கட்டணம் செலுத்துமாறு தெரிவிக்கப்படும் நிலையில அது நியாயமற்றது என கருதும் போது, இப்போ எப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்திலே நாம ஒரு நகல் பெறணும் அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு 2 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் சட்டம். ஆனா இவங்க 4 ரூபா கொடு, 3 ரூபா கொடு, 10 ரூபா கட்டு அப்படின்னு ஒரு பக்கத்துக்கு இவங்க கேட்டு ஒரு 10 பக்கத்துக்கு 100 ரூபா கட்டினா தருவேன் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நாம் இந்த செக்ஷன் கீழே அவர்கள் மீது புகார் பதிவு பண்ண முடியும். அதற்கான செக்ஷன் தான் 18(1)(d). இப்ப 18(1)(e) பார்க்கலாம். இந்த சட்டத்தின் கீழ் மனுதாரருக்கு வழங்கப்பட்டுள்ள தகவல்கள் முழுமை இல்லாதது, தவறானது அல்லது பொய்யானது என நம்பும் போது, இதுதாங்க நிறைய பொதுத்தகவல் பண்றாங்க. இப்ப எப்படின்னா பாதி தகவல் தருவாங்க, பாதி தகவல் தரமாட்டாங்க. இப்ப நம்ம வந்து இந்த அலுவலகத்துல பணி செய்யக்கூடிய அலுவலர்களுடைய பெயர் மற்றும் சம்பளம், அவருடைய முகவரி, அவருடைய எண்ணிக்கை அப்படின்னு நம்ம கேட்கணும்னு வைங்களேன். இப்ப எண்ணிக்கையை மட்டும் கொடுத்துட்டு பெயர் தராம, முகவரி சொல்லாம, அவங்களோட சம்பள விவரம் சொல்லாம கேள்வி ஒண்ணுக்கான பதிலை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம இந்த செக்ஷன் கீழே அவங்க மீது புகார் பதிவு பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுடைய மனுவுக்கு பொய்யான தகவல் தந்திருந்தாங்கன்னா தாராளமா நீங்க இந்த ஒரு காலத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணி நீங்கள் டிக் பண்ணி அனுப்ப முடியும். எஃப், இந்த சட்டத்தின் கீழ் பதிவுறுக்கள் பார்வையிட ஆய்வு செய்ய கோரும்போது கோரிக்கை ஏற்க மறுக்கும் போது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்ப கலாய்வு நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிட்டோம். கலாய்வு டூஜேல எனக்கு வந்து இந்த பதிவுறுக்கள், இந்த அலுவலகத்தில் கூட பதிவுறுக்கள் வந்து எனக்கு கலாய்வு செய்ய அனுமதி கொடுங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பதிவுறுக்களை ஆய்வு செய்வதற்கு அனுமதியை மறுக்கப்படுகிறது. அப்படி டூஜேக்கு மறுக்கப்படும் போது நிச்சயமாக இந்த 18(1)(f) கீழே நாம் தகவல் ஆணையத்துல அந்த பிஐஓ மேல புகார் கொடுக்க முடியும். சமீபத்துல பாத்தீங்கன்னா எங்க ஏரியாவில் நான் 2 ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய கோப்புகளை பார்வையிடுறதுக்கு நான் வந்து கேட்டிருந்தேன். அதுல என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இணை இயக்குநர்கிட்ட நீங்க அனுமதி கேட்டு நீங்க ஆய்வு பண்ணிக்கோங்க அப்படின்னு பிஐஓ பதில் கொடுத்திருக்காரு. ஆகவே இந்த பிஐஓக்கான என்ன கடமைன்னு அவருக்கே தெரியாம அவர் அந்த அனுமதியை கொடுத்தா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைச்சாருன்னு தெரியல, நம்மளை அப்படி மாட்டி விட்டாரு. இப்ப நம்ம இந்த செக்ஷனை பயன்படுத்தி அவர் மீது நம்ம புகார் பதிவு பண்ண முடியும். ஆல்ரெடி எனக்கு வந்து கோப்புகளை பார்வையிடுவதற்கு அவர் மறுக்கிறார் அப்படிங்கிற காரணத்திற்காக அவர் மீது நான் புகார் கொடுக்கிறேன் என்று தகவல் பெறும் உரிமை சட்டம் 18(1)(f) கீழே நான் புகார் பதிவு பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை ஒருவர் சொல்லிக்கிறேன். நீங்களும் இது போல நீங்கள் தகவல் கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம், புகார் பதிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனுதாரர் புகார் செய்வதற்கான காரணங்கள் தேவைப்படின், உங்களுக்கு வந்து நீங்க வேற காரணம் ஏதாவது இருக்கு, இது அல்லாம இந்த 6 காரணம் இல்லாம ஏதாவது வேற காரணம் இருக்குன்னா தாராளமா நீங்க அதையும் மென்ஷன் பண்ணி நீங்க புகார் பதிவு பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு காலத்தை விட்டுருக்காங்க. உறுதிமொழி, இதுல விண்ணப்பதாரங்களோட பேரு, உங்களுடைய தகப்பன் பேரு மேல போட்டுட்டு இந்த உறுதிமொழியை பாருங்க. என்னால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் தகவல்கள் அனைத்தும் எனக்கு நேரடியாக தெரிந்தவை என்றும் அவை அனைத்தும் நான் அறிந்த வகையில் உண்மை எனவும் சரியானவை எனவும் இதன் மூலம் வந்து நான் உறுதியளிக்கிறேன். நான் இதற்கு முன்னர் இதே பொருள் குறித்து ஆணையத்திடம் எந்த புகார் மனுவும் தாக்கல் செய்யவில்லை என உறுதியளிக்கிறேன். ஆகவே வந்து நீங்க இந்த உறுதிமொழி படிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கையொப்பம், இடம், தேதியை நீங்கள் போட்டு தகவல் ஆணையத்திற்கு இந்த மனு சொன்னப்பட்ட அந்த நகல்களை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக இணைத்து நீங்கள் பதிவஞ்சல் அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பதிவஞ்சல்ல அனுப்புறதுக்கு உங்களுக்கு முகவரி தெரியலன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தகவல் ஆணையத்துடைய முகவரி வந்து கட்டாயம் நான் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவல் வந்து மனுதாரர்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். RTI பயன்படுத்தக்கூடிய மனுதாரர்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி உதவி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இதோட PDF வேணாலும் கீழே கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.